மாடுப்பா ஐயனார். இந்த மாட்டை கொடுக்கல, கொடுக்கல, இந்த மாட்டை கொடுக்கல. ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க, கொடுங்க, ஏதாவது கொடுக்கல. அப்படியே படி சொல்லுங்களேன்.
கை எங்க கழுவுது?
அன்னமங்கலம் டேவிட்டின் ராக்பெல் மாடு, தொண்டமாந்துறை அபி வந்த மாடு. தொண்டமாந்துறை அபி, தொண்டமாந்துறை அபி, தொண்டமாந்துறை அபி, தொண்டமாந்துறை அபி. 100 வாட்டி சொல்லியாச்சு. ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. தொட்டு பாரு. அடே அப்பா, தங்க தேர் மாதிரி போகுது. தக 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 தகன்னு. அடுத்த மாடு. ஏய், என்னய்யா புழுதிகளை போட்டு இரும்புல வருது?
நான் சொல்லிட்டு கழுவு.
பொருள் கொடுத்தாச்சு தலைவா. சீட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டு படிக்க சொல்லுங்க அவங்க. என்ன உங்ககிட்ட கொஞ்சம் சீட்டை படிச்சாங்க, இடையில கேப் கிடைச்சா பேட்ச் மாத்தும் போது மாடு போகும்போதுல ஃப்ரீயா இருக்க போறீங்க.
மைக் மாத்துறானுங்க அவன் மாடு.
அடுத்த மாடு தொண்டமாந்துறை பறக்கும் தட்டு சக்தி சர்வந்த மாடு. பெரம்பலூர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த அரும்பாவூர் அண்ணாமலை குரூப்ஸ் பாண்டி முடிப்பா. அரும்பாவூர் அண்ணாமலை குரூப்ஸ் பாண்டி. அருமையான வீரர், முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. நல்ல தீனி வயிற பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு எல்லாரும். விழா கமிட்டியில டைனிங் டேபிள். ஆஹா, சூப்பர் மாடி, அருமையான மாடு, நல்ல மாடுப்பா. பிரைஸ் வாங்கிக்கிறேன் குமார்னா, பிரைஸ் வாங்கிக்க. சலோமியா பாட்டுல வர அல்போன்ஸ். அடேங்க அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று, நல்ல மாடு. அடுத்த மாடுங்க. மாடு பெரிய மஞ்சள் முன்னாடி போடு. மாடு வெட்டி விட்டாச்சு. நடுவில் சிக்மெண்ட் மாடு வெற்றி பெற்றுப்பா. தொட்டு பாரு, ஒரு ஆள் புடி பாப்போம், நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது, முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஒரு அண்டா வாங்கிக்க, சீட்டை வாங்கி. வீரர் அந்தோணி புகழ். மாட்டுக்காரனை கொஞ்சம் தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. அருமையான மாடு. மல்லிகைப்பூ மன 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 மணக்குதியா மாடு. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. மாட்டுக்காரர் தள்ளி போனேன், மாட்டுக்காரர் தள்ளி போங்க. டிஎல் ஸ்கெட்ச் குரூப் சசி அவர்கள் கேடிப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் புடி, மேல இருந்து குதிக்காத. இப்ப கீழ இருந்து புடி, கீழ இருந்து புடி பாப்பா. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. அடா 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 அடே அப்பா, சிங்கவன மாடு, மாடு வெற்றி பெற்று. நாரதி போன எங்க போனாலும் உங்க சல்ல தாங்க முடியா. அடுத்த இந்த மாடு டைனிங் டேபிள் அருமையான மாடு. ஆஹா, வெள்ளை காளையா. ஆஹா, அடுத்த மாடு.
தண்ணி வாங்கிட்டு வந்தியா?
அடுத்த தொண்டமாந்துறை மேலத்திரு விஜய் சர்வந்த மாடு.
லைவ் ஓடுதான் பாரு.
தொண்டமாந்துறை மேலத்திரு அபிசர்வந்த மாடுப்பா. சீட்ல என்ன எதுக்கத்தான் படிக்க முடியும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கிட்டி முடிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி மார்தட்டி மாடு முடிக்க மலர் கொட்டமே. பட்டே ராஜா, கட்டிக ராஜா, விட்டுகே ராஜா, கோடாலி ராஜா வென்று விட்டார், சென்று விட்டார். ஒரு டைனிங் டேபிள். அடுத்த மாடு பெரம்பலூர் பச்சையம்மன் குரூப்ஸ் வெங்கடேசன் ரேவதி ரேவஸ்ரீ வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
டிவி லைவும் கொடுக்குறேன். மாடம்லாம் ஒர்க் ஆகுமா இந்த டவருக்கு?
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அண்டா.
அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மோடத்துல.
அடுத்த சாரச வந்த மாடு மேட்டுநல்லூர் ஜோசப் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் பா. அருமையான மாடு. ஏ அப்பா. ஏ போன மாடு பரிசு எங்காச்சு? அடுத்த மாடு, இந்த மாடு யாரு? டோக்கன் தெரியலங்க, இங்க ஏன்ட்ட விடாதீங்க. அருமையான மாடு கொண்டையம்பள்ளி துரைராஜுடைய மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர்ப்பா, ஒரு சேட்டு சரவண மாடு. ஆ சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு.
பிரைஸ் அறிவிங்க டக்கு டக்குன்னு.
மதுரை ஜல்லிக்கட்டு விழா குழு வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. மச்சக்கால மயிலக்கால மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. அடுத்த மாடு. ஆஹா சூப்பர்யா. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் புடி. ஆய் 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 அழகுடா. அடுத்த வருஷம் 1 கிலோ வெள்ளி, அரை பவுன் மோதிரம், ஒரு தங்க காசா கட்டி உள்ள மாட்டுக்கு. அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் ராமசுந்தரம் மற்றும் ராம ராசாத்தி அவர்கள் கருப்பன்பா.
பெருமா, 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 பெருமா.
சூப்பர் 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 மாடியா. இந்த மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு.
வழங்கும் ஒரு அண்டா, வின்னர் வழங்கும் ஒரு டி ஷர்ட்.
அன்னமங்கலம் சேசு செல்லுகுமார் ஆசிரியர் மாடுப்பா. மாட்டின் பேரு கில்லி. ஒரு ஆள் புடி. அப்படியே ரோசா குழுது மேல பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. எகிரி புடி தம்பி. மாடு வெற்றி பெறுது. என்ன பிடிச்சி படிக்கிறீங்க? மாடு வெற்றி பெறுது. ஏறி பண்ண மாடு வெற்றி பெற்றது.
இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ.
கில்லி வெற்றி பெற்றார். ஐயா மாட்டை ஓட்டி போங்க ஐயா. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கடம்பூர் KMP சாமி மாடுப்பா.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போங்க. மாட்டுக்காரரு பரிசு வாங்கிட்டு போங்க.
மாட்டின் பெயர் காளி.
எப்ப அந்த மாதிரி மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போங்க.
பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கடம்பூர் KMP சாமி மாடு. KMP சாமி.